கிருஷ்ணன் தனது தேரோட்டி உத்தவன் கிட்ட, உத்தவா, இதுவரை நீ என்னிடம் எதுவுமே கேட்டதில்லை, உனக்கு வேண்டும் வரத்தை கேள்னு சொல்ல, உத்தவன், கிருஷ்ணா என் சந்தேகத்துக்கு விடை சொல், பாண்டவர்கள் சூது விளையாடும் போது நீ ஏன் தடுக்கவில்லைன்னு கேட்க, அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, உத்தவா, பாண்டவர்கள் என்னை அழைத்தால் செல்லலாம் என்று இருந்தேன், ஆனால் தான் சூது விளையாடுவது எனக்கு தெரியக்கூடாது என தர்மன் வேண்டிக் கொண்டான், அதனால் என்னால் தடுக்க முடியவில்லைன்னு சொல்றாரு. அதுக்கு உத்தவன், அப்படியானால் பக்தன் அழைத்தால் மட்டும்தான் தெய்வம் உதவ வேண்டுமா? தாங்கள் மனிதனாக பிறப்பெடுத்த தெய்வம், கடுமையான சூழலின் போது தெய்வம் தானே வந்து உதவாதான்னு கேட்க, அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, நடக்கும் அனைத்திற்கும் நான் சாட்சியாக மட்டுமே நிற்கிறேன் உத்தவா, அவரவர் கர்ம வினையின்படியே அனைத்தும் நடக்கிறது. எந்த சூழலிலும் இறைவன் நம்முடன் இருக்கிறான் என்று நினைத்து எந்த அநீதியும் இழைக்காமல் இருந்தால் அவனுக்கு எந்த துன்பமும் வராது. இறைவன் என்ன பார்க்கவா போகிறான் என்று தீச்செயலில் இறங்கினால் அனைத்து தீவினையும் நடந்துவிடும். நான் இல்லை என நினைத்து தருமன் விளையாடிய சூதாட்டம் தான் இவ்வளவு பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டதுன்னு சொல்றாரு கிருஷ்ணர். எனவே இறைவன் எங்கும் இருக்கிறான், அவன் நமக்கு உதவ வேண்டும் என்றால் நாம் தீவினையை செய்யக்கூடாது.